இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பரிசுத்தரே, பரம்பொருளே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் மகிமையின் அரசரே, உம்மை வணங்குகின்றேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என உமது இறை வார்த்தையை கற்றுத்தருகிறதே. நானும் என் அயலாருடன் அன்பாக வாழும் மனதை தாரும். இயேசுவே, நீர் சிலுவை மரத்தில் கடைசி வேளையிலும், தந்தையே, இவர்கள் செய்வது இன்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை, இவர்களை மன்னியும் என்று உம் அன்பினால் மன்னித்து இறைவனிடமும் பரிந்து பேசி வாழ்த்தும் வாழ்ந்தும் காட்டினீர். ஆனால் நான் உம் விருப்பத்திற்கு மாறாக பகை உணர்வோடு வாழ்கின்ற இருதயத்தை நீக்கிவிடும் ஏசையா. செல்வராய் இருந்த நீர் அனைத்தையும் விட்டு ஏழையாகி என்னை செல்வராய் விண்ணக பாதையில் நடத்துகின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, கொடுப்பதில் உள்ள மகிழ்ச்சி பெறுவதில் இல்லை என்றவரே, என்னிடம் இருப்பவற்றை வறுமையிலும் பகிர்ந்து வாழும் மனதை எனக்கு தந்தருளும். சோதிக்கப்படும் போதும் உம்மில் மகிழ்ந்திருந்து நிறைவை அடையவும் அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, நீர் நிறைவாய் எனக்களித்த அன்பு, அமைதி, மகிழ்ச்சியை இன்னும் நீர் எனக்கு தந்த அனைத்து ஆசீர்வாதங்களையும் மற்றவர்களோடு முழுமையாக பகிர்ந்து வாழ அருள் தாரும். இந்த நாள் முழுவதும் கூட இருந்து வழிநடத்தும். இவற்றையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் வரம் கேட்டு ஜெபிக்கிறேன். என் ஜெபம் கேட்ட பிதாவே, ஆமென்.